இது முடிக்க உங்களை திரும்பி பார்க்காதவங்க, மதிக்காதவங்க கூட உங்களை தேடி வந்து பேசக்கூடிய அமைப்பு உண்டு. மகராசியில் இருக்கக்கூடிய வயசான ஆண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடில் அவஸ்தைப்பட்டவங்களாம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம். காரம் சம்மந்தப்பட்ட உணவை தவிர்க்கணும். தன்னுடைய பிள்ளைகளும் இரு வளர்ச்சியில் உதவுனவங்களை மறக்கக்கூடாது. தன்னுடைய மனக்கசப்பு ஏற்படும் பொழுது பிறரிடம் சிரித்து பேசி மகிழ்ந்து அல்லது நன்கு பேசக்கூடிய இருக்கிறப்போ பணி சுமை நீ மனச்சுமை நீங்கும். நான் எதுவுமே செய்ய மாட்டேன், ஊமையாக இருப்பேன்னு தன்னைத்தானே வருத்தி கொள்வது சாதகமாக இருக்காது. உடலுக்கும் உள்ளத்துக்கும் சிலவருடைய பேச்சும் சிலவருடைய இதுகளும் நன்மை பயக்கும் என்பதை உணர்ந்த நீங்கள் அதை நடைமுறைப்படுத்துங்கள். மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு யோக யோக நமஸ்தியாமின்னு கட்ட வீடை கட்ட ஆரம்பிச்சிடலாம். ஏதாவது ரூம்பு கட்டாமல் இருந்துச்சுன்னா ரூம்பு கட்ட ஆரம்பிச்சிடலாம். சின்ன சின்ன ரிப்பேர், பாத்ரூம் கதவு, எலக்ட்ரிக் வேலை, மிக்சி ஜாரு எதுவுமே பண்ணி கொடுக்காம என்னை நட்டாட்டில் விட்டுட்டாங்கன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக வேலையை முடித்து கொடுத்துருவாங்க. நீங்கள் சொன்ன உடனே செய்ய டான் டான் செய்கிறதுக்கு உண்டான காலகட்டம் நெருங்கி கொண்டு இருக்குது. உங்களுடைய உறவு முறை உங்களை தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடக்கூடிய காலகட்டம் அந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வயதானவர்களுக்கும் இது பொருந்தும். மாணவ மணிகளுக்கு சிறப்பாக இருக்குது. படிப்பில் குறைகள் ஒன்றும் இல்லை. வேறு காலேஜு வேறு சப்ஜெக்டை அடுத்து என்ன படிக்கலாம், எந்த மாதிரி சப்ஜெக்ட் நமக்கு பொருளாதார குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது என்று சி சிந்தித்து அதற்குண்டான முயற்சி எடுக்கும் பொழுது வருடங்கள் முடியக்கூடிய இந்த காலகட்டம் அடுத்து இன்னும் நாள் இருக்குன்னு சொல்லாமல் கிடுகிடு என்று நாள் ஓடிரும். அதற்கு நீங்கள் தயார்படுத்தி கொள்ளுங்கள்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்குங்கிறத உணருங்கள்.